Hello friends, welcome to Ultra D P channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக், இபியில் நீங்கள் நியூ சர்வீஸ் கனெக்ஷனுக்கு அப்ளை பண்ணுறது எப்படி, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம்.
First Tamil Nadu Power Distribution Corporation Limited T N P D C L website இந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க. இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டேஞ்சன் கோலேருந்து இப்போ நியூவாக வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சர்வீசஸ் அப்படின்னு இருக்கும். அந்த லிங்கை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நியூ சர்வீஸ் கனெக்ஷன் அப்படின்னு இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்டி சர்வீஸ் கனெக்ஷன் அப்படின்னு இருக்கும். அதை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். இந்த இடத்துல உங்களுடைய மொபைல் நம்பர், இமெயில் ஐடி கேட்பாங்க. உங்களுடைய மொபைல் நம்பர், இமெயில் ஐடியை கொடுத்துட்டு ஜென்ரேட் ஓடிபி அப்படின்ற பட்டனை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைலுக்கு வந்துருக்கக்கூடிய ஓடிபி டைப் பண்ண சொல்லுவாங்க. அந்த ஓடிபி டைப் பண்ணிவிட்டு வேலிடேட் ஓடிபி அப்படின்ற பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு புதிய மின் இணைப்பு படிவம் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களோட டிஸ்ட்ரிக் கேட்பாங்க. உங்களோட டிஸ்ட்ரிக் என்னவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. அதே மாதிரி அடுத்தது உங்களுடைய தாலுக் கேட்பாங்க. உங்களுடைய தாலுக் என்னவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. அடுத்தது உங்களுடைய டவுன் வில்லேஜ் கேட்பாங்க. அதை நீங்கள் என்னவோ அதை செலக்ட் பண்ணிங்க. அடுத்தது உங்களுடைய ஏரியா லொக்காலிட்டி கேட்குறாங்க. அதை நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மின்கோர்வு வகை கேட்குறாங்க. அதில் வந்து நீங்கள் எந்த டைப்போ அந்த டைப்பை செலக்ட் பண்ணிங்க. அதே மாதிரி உரிமையாளர் விவரம் கேட்குறாங்க. அதை நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. கட்டிடத்தின் விவரம் கேட்குறாங்க. அதை நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்தது தொடர்பு விண்ணப்ப முகவரி ஒன்றான்னு கேட்குறாங்க. ஸோ அதை வந்து எஸ் கொடுத்துங்க. கொடுத்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் பெயர் கேட்குறாங்க. ஸோ அங்கே வந்து உங்களுடைய நேம் நீங்கள் டைப் பண்ணிங்க. அடுத்தது வந்து ஃபாதர் நேம் கேட்குறாங்க. ஃபாதர் நேம் நீங்கள் டைப் பண்ணிங்க. Next door number, door number நீங்கள் டைப் பண்ணிங்க. அடுத்தது ஸ்ட்ரீட் நேம் கேட்குறாங்க. ஸ்ட்ரீட் நேம் நீங்கள் டைப் பண்ணிவிடுங்க. ஸ்ட்ரீட் நேம் நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கீழே பின்கோடு கேட்டிருக்காங்க. உங்களுடைய பின்கோடு என்னவோ அந்த பின்கோடை நீங்கள் இங்கே டைப் பண்ணிங்க. பின்கோடை டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து மின் விகித தொகுப்பு விவரங்கள் டேரிஃப் டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. ஸோ டேரிஃபில் வந்து டொமஸ்டிக் ரெசிடென்ஷியல் செலக்ட் பண்ணிங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சப் கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெசிடென்ஷியல் ஓன் யூஸ் அப்படின்னு வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிங்க.
மின் தேவை வகை சிங்கிள் ஃபேஸாக த்ரீ ஃபேஸ்ன்னு கேட்குறாங்க. உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. அதே மாதிரி மின் கம்பி அமைக்கப்பட்ட தேதி வந்து அமைக்கிற கேட்குறாங்க. அந்த இடத்துல நீங்கள் எந்த தேதியில் வந்து மின் கம்பி ஒயரிங் பண்ணீங்களோ அதை செலக்ட் பண்ணிங்க. இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கீங்களா கேட்குறாங்க. அதாவது வந்து எர்த் இன்ஸ்டாலேஷன் எஸ் கொடுத்துங்க. உங்களுடைய ஆதார் நம்பர் கேட்குறாங்க. இந்த இடத்துல வந்து இங்கே உங்களுடைய ஆதார் நம்பர் நீங்கள் கொடுக்கும்போது உங்களுடைய ஆதாரில் கண்டிப்பாக மொபைல் நம்பர் பதிவாக இருக்கணும். ஏன்னா சப்மிட் கொடுக்கும்போது உங்களுடைய ஆதாருக்கு வந்து ஓடிபி ஒன்று வரும். ஸோ கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த O T P will be sent to your Aadhaar register mobile number அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி வேறு ஏதாவது எக்ஸிஸ்டிங் மின் இணைப்பு இருக்கான்னு கேட்குறாங்க, நோ கொடுத்துருங்க. ஏதேனும் கட்டணங்கள் நிலுவையில் உள்ளதா அப்படின்னும் போது அதுவும் நோ கொடுத்துருங்க. ஜிஎஸ்டி இருக்கான்னு கேட்குறாங்க, அதுவும் நோ கொடுத்துருங்க. செலக்ட் பில்டிங் இது கேட்குறாங்க, அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லோடு வந்து கேட்குறாங்க. ஸோ எவ்வளோ லோடு அப்படின்றத நீங்கள் இங்கே கொடுத்துங்க. எத்தனை லைட்டு, ஃபேனு என்னென்ன யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்ற லோடு நீங்கள் இங்கே கொடுத்துங்க. ஸோ சிங்கிள் ஃபேஸ் அப்படின்னும் போது ஒரு கிலோவாட்டுக்குள்ளே இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து லோடு கொடுத்துங்க. ஸோ லோட் கொடுத்ததுக்கப்புறம் கன்ஃபார்ம் அண்டு அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதாருக்கு ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபி நீங்கள் டைப் பண்ணிவிட்டு வேலிடேட் ஓடிபி பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். உங்களுடைய நேம், அப்ளிகேண்ட் நேம் வந்துடும். சப்ளை அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வந்துடும். ஆதாரில் என்ன பேர் இருக்குன்னு அதுவும் வந்துடும். ஆதாரில் என்ன அட்ரஸ்க்கோ அதையும் ஃபெச் பண்ணி எடுத்துருவீங்க. அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இங்கே டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணால் உங்களுடைய ஃபோட்டோ, அட்ரஸ் ப்ரூஃப், அதாவது அப்ளிகண்ட் ஐடி ப்ரூஃபு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் வந்து நீங்கள் இங்கே அப்லோட் பண்ணீங்க. இல்லை டாக்குமெண்ட் இருந்தால் டாக்குமெண்ட் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணீங்க. அப்லோட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வரும். கீழே வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் செலக்ட் பண்ணிட்டு ப்ரொசீட் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் ஆகிடும். ஸோ இங்கே வந்து ஃபீஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணிவிட்டு இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து ஆஃபீஸில் கொண்டு போய் சப்மிட் பண்ணிட்டீங்களா போதும். அவங்க வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நியூ சர்வீஸ் கனெக்ஷனை உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுக்கணும்னா ஸ்டேட்டஸில் போய்ட்டு பிரிண்ட் அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ரெஃபரன்ஸ் நம்பர் கேட்பாங்க. அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் கூட சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுடைய நியூ சர்வீஸ் கனெக்ஷன் அப்ளிகேஷன் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக பிரிண்ட் அவுட் எடுத்துக்க முடியும். ஸோ இந்த மெத்தட் மூலயமா நீங்களே ஆன்லைனில் உங்களுடைய நியூ சர்வீஸ் கனெக்ஷனுக்கு ஈஸியாக அப்ளை பண்ணிக்க முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.